வணக்கம். இன்று tamil puthandu. உலகெங்கும் இருக்கின்ற நம்முடைய G Gnanasambandan YouTube நேயர்களுக்கு எங்களுடைய இனிமையான சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் வருடங்கள் எத்தனை என்றால் 60. அதனுடைய பட்டியல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீண்டுக்கிட்டே போகும். அதெல்லாம் ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்நாளில் தான் பிறந்த ஆண்டு, இப்போ வரப்போகிற ஆண்டு ஸ்ரீ பிலவ ஆண்டு. இந்த ஆண்டில் ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இது திரும்ப ஒரு சுழற்சியில் வர்றப்ப 60வது இதில் தான் வரும். அப்போ அவர் 60 வயது அடைஞ்சிருப்பார். இந்த 60வது ஆண்டு நிறைவைத்தான் நம்ம இதில் போய் கொண்டாடுவோம், திருக்கடையூரில். சரி, இந்த ஸ்ரீ பிலவ ஆண்டு இன்றைக்கு பிறக்கின்றது. நாம் என்ன நிகழ்வை கொண்டாடி கொண்டிருந்தோம் என்றால், புத்தாண்டு என்றால் ஆங்கிலேயருடைய வருகைக்கு பிறகு ஏறத்தாழ 250 ஆண்டு காலம் அவர்கள் நம்மை ஆண்டதால் நம்முடைய புத்தாண்டு எது என்று நமக்கு தெரியாமல் போய்விட்டது. நீங்கள் பாருங்கள், உலகத்தில் எத்தனை காலண்டர் மாறினாலும் கூட அரேபியர்கள் தங்களுடைய கணக்கு முறையை, எண் முறையை மாற்றிக்கொள்ளவே இல்லை. இன்னமும் அவங்களுடைய கணக்கு முறை லூனார் டேஸ் தான். அதாவது பிறையை வைத்து கொண்டு தான் அவர்களுடைய கணக்கு முறை. நம்முடைய கணக்கு முறை சோலார் டேஸ், அதாவது சூரியனை வைத்து கொண்டு நாம் கணக்கிடுவோம். இப்போ நம்ம ஆங்கிலேயருடைய வருகைக்கு முன்பாக காலங்காலமாக எப்படி கொண்டாடினோம் என்றால், புத்தாண்டு என்றால் 12 மாதங்களில் முதல் மாதமாகிய சித்திரை மாதத்தை நாம் ஒன்றாவது மாதமாக கொண்டு அந்த மாதம் பிறக்கின்ற நாளை புத்தாண்டு தினமாக கொண்டாடினோம். அதுக்கு காரணம் என்ன? 12 ராசிகள் இருக்கின்றன. இந்த 12 ராசிகளில் சூரியன் பிரவேசித்து சுழற்சி முறையில் வருகிறான் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. நம்முடைய முன்னோர்கள் வானசாஸ்திரம் அறிந்திருந்தவர்கள். ஆடு தலையாக அப்படின்னு சங்க இலக்கியம் சொல்லுது. ஆடு அப்படிங்கிறது மேஷம். மேச ராசியில் சூரியன் பிரகாசிக்க தொடங்குகிறான். அவன் எப்போ பிரகாசிக்கிட்டு தான் இருக்கிறான். அவன் அந்த ராசிக்குள்ளே வர்றதாக கருதுகிறோம். அப்போ ஒரு 12 மாதம் நமக்கு கிடைச்சிருது. இந்த 12 மாதத்தில் சித்திரை மாதத்தை நாம் கொண்டாடுகின்ற செய்தியை பல இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. இது தவிர இந்த நாளை விஷுக்கனி என்று கேரள நாட்டினர் கொண்டாடுகிறார்கள். சமண பௌத்த மதங்களில் கூட இந்த சித்திரை திருநாள் பற்றிய செய்திகளை அவங்க முதலாண்டாக கொண்டாடுகிற செய்திகளை பார்க்கிறோம். சரி, இந்த விஷுக்கனி அன்றைக்கு அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், புத்தாடை அணிந்து அவர்கள் இந்த நாளை கொண்டாடுவார்கள். இதில் என்ன சிறப்பு செய்வாங்க? வேப்பம்பூ பூக்கிற காலம் இந்த காலம்தான். அந்த வேப்பம்பூவை வெள்ளைக்கட்டியோடு போட்டு பச்சடி வைத்து சாப்பிடுவாங்க. அதாவது வாழ்க்கை என்பது இனிப்பும் கசப்பும் கலந்தது தான் என்பதை. அப்படி என்றால் வேம்பு பூக்கிற காலம்தான் நம்முடைய ஆண்டின் முதல் மாதமாக இருந்திருக்கிறது. வேம்பு இந்த மாதத்தில் தான் பூக்கும். இது தவிர பெரும்பொழுது என்ற பெயரில் நம்முடைய 12 மாதங்களை 6 பருவங்களாக பிரித்திருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். சித்திரை வைகாசி இளவேனில், ஆனி ஆடி முதுவேனில், ஆவணி புரட்டாசி கார்காலம், ஐப்பசி கார்த்திகை கூதிர்காலம், மார்கழி தை முன்பணிக்காலம், மாசி பங்குனி பின்பணிக்காலம். இது பெரும்பொழுதும்பாங்க. சிறுபொழுது என்பது ஒரு நாளுடைய பகுதியை தனித்தனியாக பிரித்து வைத்திருப்பது. எப்படி அதிகாலை, பிறகு பிற்பகல், மாலை ஏற்பாடு, பிறகு யாமம் என்று பிரிக்கிறோமோ அதுபோல். அப்போ இந்த ஆண்டினுடைய நிலையில் நம்ம என்ன உறுதி இல்லாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும்? பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என்பது நன்னூல் இலக்கணம் நமக்கு தருகின்ற செய்தி. அதன்படி சென்றவை சென்றவையாக இருக்கட்டும், நீ வருகின்ற காலத்திற்காக நாம் தயாராக இருப்போம். இன்னும் அழகாக சொல்வதாக இருந்தால், வேளாண்மை நம்முடைய நாட்டினுடைய முக்கிய தொழில். அந்த வேளாண்மை தொடங்குகின்ற காலத்தை கூட ஒரு காலத்திலே ஆண்டு முதல் நாளாக வைத்திருந்ததாக ஒரு வரலாறு உண்டு. ஆடி மாதத்தை கணக்கிட்டு அவர்கள் சொன்னார்கள் என்று நாம் கேள்விப்படுகிறோம். எப்படியாக இருந்தாலும் சித்திரை மாதத்திலே இந்த முதல் நாளிலே இன்றைக்கு நாம் வழிபட தெய்வத்தை வணங்கி இந்த ஆண்டு சிறப்பாக அமைய வேண்டும். பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்கண வாழ்த்தி என்று மணிமேகலை கூறுவதைப் போல பசி இல்லாத நாடாக, பகையில்லாத நாடாக, பிணி என்கின்ற நோயில்லாத நாடாக இருக்க வேண்டும். வளமை செழிக்க வேண்டும். நல்ல முன்னேற்றம் காண வேண்டும். நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறுங்கள். புத்தாண்டு பிறந்திருக்கிறது. புதிய செய்திகளோடு, புதிய முயற்சிகளோடு, புதிய சாதனைகளோடு நாம் உலகத்தில் பயணப்படுவோம். அத்தனை பேருக்கும் சித்திரை திருநாள் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து.